அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅநு கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது இடைநிலை ஆசிரியர் தேர்விற்குரிய தமிழ் பாடப்பகுதி வகுப்பு நான்கில் இடம்பெறுகின்ற கருத்துக்கள், பெட்டி செய்திகள்னு சொல்லுவோம். இந்த குழந்தைகளுக்கு அதனை அறிந்து கொள்வோம் என்கின்ற தலைப்பில் கொடுத்திருக்கின்றார்கள். அது பற்றி முழுமையாக காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அறிந்து கொள்ளுவோம். தமிழ்ச்செல்வி, தமிழரசன் போன்றன போல தமிழ் மொழியை மட்டுமே பெயராக பயன்படுத்த முடியும். அம்மா எப்படிங்கம்மா? இப்ப தமிழ் செல்வி, இப்ப தமிழ் மொழியினுடைய அந்த தமிழ்ங்கிற ஒரு மொழி சொல் அங்க வருது. தமிழ் அரசன், அப்ப தமிழ் அப்படிங்கிறது. இதே இது பிற மொழிகள், ஜப்பான் மொழியாட்டம் ஜப்பான் செல்வி, இந்த ஜப்பான் அரசன், இல்ல அவங்க மொழியில இடம்பெறுகின்ற இந்த செல்வி என்பதோ அரசன் என்பதோ இணைத்து அந்த மாதிரி எதுவும் கிடையாது. தமிழ் மொழியில் மட்டும்தான் இந்த சிறப்பு இருக்கின்றது. அடுத்து அரசர் கிருஷ்ணதேவராயரின் அவையை அலங்கரித்த விகடகவி தெனாலிராமன் ஆவார். விகடகவி என்றால் என்ன? நகைச்சுவையாக பேசுவது, சிந்தனையை தூண்டும் வகையில் பேசுவது. சரிங்களா? நவதானியங்கள் நெல், கோதுமை, பாசிப்பயிறு, துவரை, மொச்சை, எள், கொள்ளு, உளுந்து, கடலை ஆகியன ஒன்பது பொருள்கள். அதான் நவ தானியங்கள். நவ என்றால் ஒன்பது அர்த்தம். ஆக இந்த ஒன்பது பொருள்கள். முன்னோர்கள் தங்கள் அனுபவத்தை சுருங்கச் சொல்லி விளங்க வைக்க கூறிய மொழிகள் முதுமொழிகள் அல்லது பழமொழிகள் எனப்படும். மீன்களில் இருபத்தி இரண்டு வகையான மீன்கள் உள்ளன. இவற்றில் மிகச் சிறியது கோபி வகையை சார்ந்தது. இதன் நீளம் பதிமூன்று மில்லி மீட்டர். மிக பெரிய மீன் திமிங்கல சுறா. இதன் நீளம் பதினெட்டு மீட்டர். இரண்டு சொற்கள் ஒரே கருத்தினை வலுப்படுத்துவது நேர் இணை எனப்படும். சீரும் சிறப்பும், ஓங்கி உயர்ந்த, அதாவது நேரான பொருளை தருகின்ற இணையான சொற்கள், இரண்டு சொற்கள். அதனால இணை, பெயர்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒரே கருத்தினை அப்படிங்கிறது தான் நேர்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இரண்டு ஒரே பொருளை தருவன. ஓங்கி அப்படின்னாலும் உயரமான அர்த்தம், உயர்ந்த என்றாலும் ஓங்கி என்று பொருள். சரிங்களா? இரண்டு எதிர் சொற்கள் ஒரே கருத்தினை வலுப்படுத்துவது எதிர் இணை எனப்படும். இரவு பகல், மேடு பள்ளம், கை கால், தாய் தந்தை, இந்த மாதிரி. அப்ப எதிர்மறையான சொற்கள் இணையாக வருவது, ஜோடியாக இரண்டு இரண்டாக வருவது எதிர் இணை எனப்படும். அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா எதிர்பொருளை தரும்.
சரிங்களா? அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய அணைகள் கல்லணை, மேட்டூர் அணை, வைகை அணை, சாத்தனூர் அணை, பவானி சாகர் அணை. சரிங்களா? அடுத்து திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று பனிரெண்டு. திருக்குறள் அகர எழுத்தில் தொடங்கி நகர எழுத்தில் முடிகிறது. அம்மா அப்படின்னா என்னம்மா, நம்முடைய தமிழ் மொழி பார்த்தோம்னா உயிரெழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். அதுல பார்த்தோம்னாக்கும் உயிர் எழுத்துக்கள் என்னும்போது முதல் எழுத்து ஆ தான் வரும். அதே போன்று மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த இடத்துல வந்து பெரின் அப்படின்னு சொல்லி முடியும். எனவே அது இன் என்று முடிகின்றது. ஏமா அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த உயிர் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் தான் நம்முடைய தமிழ் மொழியின் முதல் எழுத்துக்கள் எனப்படுகின்றன. அதனால் இந்த சிறப்பு இடம் பெறுகின்றது. திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் அனிச்சம், குவளை. இந்தியா வானில் செலுத்திய செயற்கை கோள்களுக்கு ஆரியப்பட்டர், பாஸ்கரர் ஆகியோரின் பெயர்கள் சூட்டப்பட்டுள்ளன. இவர்கள் இருவரும் வான இயலிலும் கணித இயலிலும் சிறந்து விளங்கியவர்கள். வானவியல் இந்த இடத்துல. சரிங்களா? அடுத்ததாக ஆண் மயிலுக்குத்தான் தோகை உண்டு, ஆண் சிங்கத்திற்குத்தான் பிடரி மயிர் உண்டு. சரிங்களா? அடுத்து மரங்கத்தி பறவை மரத்தை ஒரு நொடிக்கு இருபது முறை கொத்தும். புறா ஓய்வெடுக்காமல் சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் வரை பறக்கும் திறன் கொண்டது. நாட்டுப்புற கலைகள் என்பன நாட்டுப்புற மக்களின் உணர்ச்சி வெளிப்பாடு ஆகும். இந்த உணர்ச்சிகள் பாடலாகவும் ஆடலாகவும் மக்களிடையே வெளிப்படுகின்றன. பாடல் ஆடல் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் இந்த கும்மி அடிக்கிறது, அதே மாதிரி மயிலாட்டம், இவையெல்லாம் பார்த்தோம்னால் ஆடல். பாடல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் தாலாட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் வாய் வழியாக வழங்கப்படுகின்ற பாடல்கள் இல்லைங்களா? அதற்கென்று ஒரு நூலோ புத்தகமோ அந்த மாதிரி கிடையாது. ஒப்பாரி பாடல் அந்த மாதிரியானவை இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அவர்களுடைய உணர்ச்சி வெளிப்பாடு. உலகின் மிக உயரமான சிகரம் இமயமலையில் உள்ள எவரெஸ்ட். தமிழ்நாட்டின் மிக உயரமான சிகரம் ஆனைமலையில் உள்ள ஆனைமுடி. கடிதத்தில் அனுப்புனர் பெறுநர் முகவரி தெளிவாக குறிப்பிடப்பட வேண்டும். இல்லையெனில் அனுப்பியவருக்கே திரும்பி வந்துவிடும். அடுத்ததாக விடுகதைகளுக்கு ஒன்பது வடிவங்கள் உள்ளன. அவை என்னென்ன? புதிர், சொல் விளையாட்டு, மாற்றெழுத்து புதிர், வினோத சொற்கள், எழுத்துக்கூட்டு, விகடம், ஓவிய புதிர், சொல் புதிர், நொடி வினா. ஆக வகுப்பு நான்கில் இடம்பெறுகின்ற பெட்டி செய்திகள், அதாவது அறிந்து கொள்வோம் என்கின்ற தலைப்பிலான செய்திகளை நாம் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். நன்றிப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.